பாதுகே லியன்னாவல வீதியில் துத்திரிப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
முச்சக்கர வண்டிக்கு பின்னால் பஸ் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் பின்னிருக்கையில் பயணித்த பெண்ணொருவரும் படுகாயமடைந்த நிலையில் பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் பின்னிருக்கையில் பயணித்த பெண் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். பாதுக்கை பிரதேசத்தை சேர்ந்த 61 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பேருந்தின் சாரதியும் காயமடைந்து பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சாய்ந்தமருதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டம் நிறைவு பெற்ற பின் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் நிலை உருவானமையினால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் முண்டியடித்துக் கொண்டு கைலாக கொடுக்கும் போது ஏற்பட்ட வாய் தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. தமது ஊழியர்களை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நேற்றைய தினம் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் கடமையிலிருந்த அரச பேருந்தின் நடத்துனர் மற்றும் ஊழியர்கள் மீது வவுனியாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தின் ஊழியர்கள் தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தால் அரச பேருந்து தரப்பினை சேர்ந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யுமாறு தெரிவித்து போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை ஊழியர்கள் இன்று காலை முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை தமது கோரிக்கைக்கு உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் வடமாகாண ரீதியாக பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எதிர்காலத்திற்கான விதைகள் என்ற சமூக பொறுப்புணர்வு முயற்சியின் 9வது பதிப்பை அண்மையில் இலங்கையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்தது உவாவி நிறுவனம். இதற்கான அறிமுக நிகழ்வு அண்மையில் கொழும்பில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த, உவாவி இலங்கை கிளையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி, இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென்ஹாங் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதிகாரிகள், பல்கலைக்கழக பீடாதிபதிகள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
Joining Kalvela
அதன்படி எதிர்காலத்திற்கான விதைகள் 9வது பதிப்பிற்கு வயம்ப பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சமோத் பெர்னாண்டோ, பேராதனை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பிரவீன் சுமணசேகர, ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இசுரு சமரநாயக்க, களனி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அவிஸ்க சானுகா, மொரட்டுவை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சதீசா சத்மின மற்றும் திசர குணவர்தன ஆகியோர் இந்த ஆண்டுக்கான விருதினை பெற்றுக் கொண்டனர்.
Include
இத்திட்டத்தின் ஊடாக விருது பெற்றவர்களுக்கு சீனாவின் அதிநவீன தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தலைமை, உலகளாவிய தொழில்நுட்ப தலைப்புகள் பற்றி விவாதங்கள் மற்றும் டீச் ஃபார் குட் குழு திட்டங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய தீவிர 8 நாட்கள் வதிவிட பயிற்சிகள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.